இந்த சாரியில் தாங்க நம்ம இன்றைக்கி ப்ளவுஸ் தைக்க போகிறோம். இது சாரீ, இது ப்ளவுஸு. இந்த சாரீ கலர் வச்சு பால்ஸ் டிசைன் தைக்க போகிறோம். எக்ஸ்ட்ரா உள்ள அளவுக்கு இது அளவு ப்ளவுஸு. இப்போ வந்து ஹைட்டு பார்த்துக்குவோம். கரெக்டாக இந்த ஜாயிண்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். பதினஞ்சு வருது. அரை இன்ச்சு தையல் கூட சேர்த்து பதினஞ்சு வைப்போம். சைடு அளவு பார்த்துக்குவோம். சைடு வந்து ஒம்பது, அரை இன்ச்சு ஜாயிண்ட் கூட சேர்த்து ஒம்பது வைக்கிறேன். செஸ்ட்டு இங்கேருந்து இந்த ஹாம்கோல்லேருந்து இந்த ஹாம்கோல் வரைக்கும் எடுத்துக்கணும். இருபத்தி ரெண்டரை, ஒரு இன்ச் தையல் கூட சேர்த்து
இருபத்தி
பதினொன்றரை விட்டு எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு தையலுக்கு. ஷோல்ட்ரு ஆறு இன்ச்சு, அதே ஆறு இன்ச் ஹாம்கோல். நெக்கோட அளவு வந்து ரெண்டரை மார்க் பண்ணிக்குவோம். கட் பண்ணிக்குவோம். பேக் கழுத்து ஹைட் பார்க்குவோம். ஆறு இன்ச்சு, அரை இன்ச்சு தையல் கூட சேர்த்தி ஆறரை வைப்போம். அதே மேலே வச்ச ரெண்டு மேலே வச்ச அளவை கீழே எடுத்துக்குவோம். பாக்ஸ் போட்டு
கழுத்து இது.
பாக்ஸ் போட்டு ரவுண்ட் போட்டுக்குவோம். ஒன்றரை இன்ச்சு இப்படி ஜாயின் பண்ணிட்டுருவோம். அவ்வளோதான், பேக் முடிஞ்சிருச்சு.
இங்கே மட்டும் நாச்சு போடுவாங்க. எக்ஸ்ட்ரா உள்ளே போகிறதுக்கு ஒரு நாச்சு. இது ரெடி அளவு. அவங்க எல்போ ஸ்லீவ் கேட்டிருக்காங்க. இது சின்ன கை. நம்ம எல்போ ஸ்லீவுக்கு அவங்களுக்கு அளவு எடுத்து வச்சுருக்கோம். ஹைட் வந்து பன்னெண்டு, மைனஸ் மூணு இன்ச்சு, கீழே வந்து அஞ்சரை, கீழே வந்து அஞ்சே கால், ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா அளவுக்கு விட்டுருவோம். இங்கேருந்து ஏழு இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு கட் பண்ணிடலாம். ஹாம்கோல் அளவு வந்து ஏழரை வந்துச்சு. இப்போ நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குவோம். இங்கே தவிர்த்து அவ்வளோதான். ரெடி அளவில் ஒரு நாச்சு, இங்கே ஒரு நாச்சு. இது வந்து கை ஃப்ரண்ட்டில் வந்து குடஞ்சி எடுத்துக்குவோம். கை ரெடி ஆயிடுச்சு. இது கிராஸ் கட்டிங், அதனால நான் கிராஸில் போடுறேன்.
இந்த பேக் சைடு ப்ளவுஸில் அப்படியே எப்படி இருக்கோ ஹாம்கோலு, ஃப்ரண்ட் நெக்கு எல்லாமே அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்லேருந்து ஃபுல்லாக மார்க் பண்ணாதீங்க, கொஞ்சம் பாதி தூரம் மட்டும் மார்க் பண்ணுங்கள். இந்த சைடு ஒரு மார்க், இந்த சைடு ஒரு மார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒரு இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு மார்க் இங்கே டாட் பிடிக்கிறதுக்காக இங்கே எக்ஸ்ட்ரா அதுக்கு விட்டுறணும். இந்த ரெடி அளவு இந்த ரெடி அளவு பார்த்து மார்க் பண்ணிடுங்க. அதை அப்படியே நம்ம வரைஞ்சிக்குவோம். ஃப்ரண்ட் நெக் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குவோம். ஏழரை இருக்குது. நம்ம ஒரு அரை கால் வச்சா கரெக்டாக வரும். எல்லாருக்குமே பொதுவாக ஆறு ஆறு இன்ச் வச்சாலே கரெக்டாக இருக்கும் கழுத்து. க்ளோஸாக கேட்குறவங்களுக்கு இங்கே ஒன் இன்ச் மார்க் பண்ணி அப்படியே நீங்கள் வளைவு வரைஞ்சிருங்க. இவங்க கொஞ்சம் உள்ளே கிராஸாக எனக்கு வரணும் அப்படின்றனால கால் இன்ச்சு தள்ளி நான் வரைஞ்சிக்கிற கோடு. ஓகே, ஃப்ரண்ட் ஊக்கு பட்டி எவ்வளோ இருக்குன்னு எடுத்துக்குவோம். பட்டி இந்த தையலும் இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி இருந்து தான் அளவு எடுக்கணும். நாலு இன்ச் வருது. மேலே மேலே இந்த கிராஸ் பீஸ் அடிக்கிறதுக்கு கால் இன்ச்சும், கீழே இந்த பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு கால் இன்ச்சும், இங்கே டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ அரை இன்ச்சுக்குள்ளே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த மெயின் அளவு நாலு இன்ச்சு, இந்த பட்டியோட நாலு இன்ச்சு எடுத்தோம்ல அதை அப்படியே வச்சுக்கலாம். பேக்கு அந்த ஜா பட்டி ஜாயிண்ட்டுக்கு முன்னாடி இருந்து இங்கே வரைக்கும் எடுத்துக்கணும். ஆறு இன்ச் வருது. அதே மாதிரி தான் கை ஜாயின் பண்ண அரை இன்ச்சும் கீழே பட்டி ஜாயின் பண்ண அரை இன்ச்சும் விட்டுட்டு அந்த ஆறு இன்ச் அப்படியே எடுத்துக்குவோம். இங்கேருந்து ஒரு இன்ச் மேலே. பேக்கை பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து சின்னதாக இருக்கும். பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக இந்த ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன் நான். பட்டிக்காக இந்த அளவு நாலு நாலரை இன்ச் எடுத்துக்கிறேன் கப்புக்கு தையலோடு சேர்த்து. இங்கே ஒன்றரை இன்ச் வரும் கப் டாட் பிடிக்க, இங்கே ஒன்றரை இன்ச், இங்கே வந்து மூணு இன்ச் ரெடி அளவு. ஓகேவா?
அவ்வளோதாங்க, ஃப்ரண்ட் முடிஞ்சிருச்சு. கட் பண்ணிடுவோம். எல்லோரும் ஃப்ரண்ட்டில் முக்கால் இன்ச்சு இப்பயே குடஞ்சிருவாங்க. நான் வந்து தைச்சி முடிச்சதுக்கப்புறம் தான் உங்கள் ஆம்கோல் அளவு வச்சு நான் மார்க் பண்ணி கட் பண்ணுவேன். உங்களுக்காக உள் சைடுக்கு இந்த தைய இந்த மார்க்கு இது வந்து மேலே வந்து பிடிக்கிறதுக்கு. பட்டியோட ஃப்ரண்ட் ஹைட் வந்து மூணு இன்ச்சு. அப்படியே பேக் பார்த்துக்கோங்க, அதுவும் மூணு இன்ச், ரெண்டே முக்கால். மொத்த பட்டியோட அளவு வந்து ஏழரை வருது. ஏழரை ப்ளஸ் ஒரு அரை இன்ச் இங்கே இப்படி ஃபுல்லாக, அதுக்கு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா, மொத்தம் பத்து இன்ச்சு. ஃப்ரண்ட்டில் மூணு இன்ச் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. பேக்லேயும் மூணு இன்ச், ரெண்டே முக்கால் இன்ச் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து கப்பு அந்த பிடிச்சிருக்க டாட் கிட்ட அவ்வளோ ரெண்டரை இருக்கு, ரெண்டே முக்கால் இருக்குது. இங்கேருந்து ஒரு மூன்றரை வச்சுக்கு மூன்றரை வச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த ரெண்டே முக்கால் அப்படியே மார்க் பண்ணிடுங்க. அவ்வளோதான் பட்டி. இப்படியே ஜாயின் பண்ணிங்கன்னா ஓகே, பட்டி முடிஞ்சிச்சு. இதே அந்த கீழே எக்ஸ்ட்ரா அடிச்சு திருப்புறதுக்கு இந்த நாச்சு ரெண்டு கோடு இருக்கனால கன்ஃபியூஸ் ஆகிறனால இது போட்டுட்டேன். இது ஃப்ரண்ட்டோடது. ஃப்ரண்ட்டு பேக்கு ஃப்ரண்ட் தெரியாதுக்காக பே ஃப்ரண்ட்டுக்கு ஒரு நாச்சு, பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவு பட்டி, ஊக்கு பட்டி, காஜா பட்டி.